ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா அவரைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய்லாம் நல்லா காரம்லாம் அதிகம் போட்டு செஞ்சால். தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அவரைக்காய் பீஸாக வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொஞ்சம் பொட்டுக்கடல மாவு, மிளகாய் பொடி, உப்பு, மஞ்சத்தூள் தான். எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டேன். அப்புறம் பெரிய வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கணும். லைட் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் வணக்கணும். வெங்காயம் நல்லா வேகட்டும் ஃபஸ்ட்டு. அப்புறமா வெட்டி வச்சுருக்க அவரைக்காயை போட்டுடலாம். அதை வந்து நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வணக்கிக்கலாம் மெதுவாக. இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, அவரைக்காய் மட்டும் போட்டிருக்கோம். மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாய் பொடி ஒரு அரை ஸ்பூனாக அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுருங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா அவரைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருங்க. தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி நல்லா புரட்டி கொடுக்கணும். அவரைக்காவுக்கு டேஸ்ட் கொடுக்கறதே நான் கொஞ்சம் எண்ணெய் அதிகம் ஊற்றுறது தான். அப்புறம் பார்த்திங்கன்னா வேணால் நீங்கள் தேங்காய் துருவலும் போட்டுக்கலாம், பொட்டுக்கடலை மாவு பொடியும் போட்டுக்கலாம். நல்லா தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா வணக்கிட்டு இந்த பொட்டுக்கடலை பொடி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. சுவையான அவரைக்காய் காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.